இருந்திருக்க கூடாதா என்று இந்த மூன்று வார்த்தைகளையும் சொல்லி சற்று நேரத்தில் இறைவனடி சேர்ந்து விட்டு மரணித்து விட்டார்கள். சூழ இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார், இந்த மனிதருடைய கடைசி மூச்சின் போது மூன்று வார்த்தைகளை சொன்னாரே, அதனுடைய கருத்தாளம் தான் உங்களுக்கு புரியுமா, என்ன விளங்கினீர்கள் என்று கேட்டார்கள். அருமை தோழர்களான சஹாபாக்கள், நபியே நாயகமே, நமக்கு ஒன்றும் அந்த வார்த்தையில் தெளிவில்லை, நீங்களே சொல்லுங்கள் என்று சொன்னபோது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மூன்று வார்த்தைக்குமான விளக்கங்களை சொல்லுகிறார்கள். இம்மனிதர் ஒரு தடவை தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற போது பசியோடு ஒரு மனிதர் மிஸ்கின் வருகிறார். எனக்கோ ரொம்ப பசியாக இருக்கிறது, ஏதாவது உண்ணத்தாருங்கள் என்று கேட்டபோது அந்த சஹாபியினுடைய நபித்தோழருடைய கையிலோ ஒரே ஒரு ரொட்டி மாத்திரம்தான் இருந்தது. அதனை இரண்டாக உடைத்து பிரித்து தன் வயிற்று பசிக்காக பாதியை வைத்துக் கொண்டு மிகுதி பாதியை வந்திருக்கின்ற ஏழையின் பசியை தீர்ப்பதற்காக கொடுத்து உதவுகிறார். பசியோடு வந்த என்னுடைய அடியானுக்கு நீ கொடுத்ததன் காரணமாக அந்த செயலை நான் பொருந்திக் கொண்டேன், உனக்கு நான் சன்மானம் வழங்க வேண்டும் என்ற நன்மதிப்பிலே அல்லாஹு தஆலா அந்த சக்கராத்தில் இருந்த மனிதனுக்கு ஒரு அழகிய சுவனத்தின் காட்சியை காண்பிக்கிறான். சக்கராத்தில் இருந்த மனிதர் அந்த சுவனத்தின் காட்சியை பார்க்கின்ற போது அந்த பாதி ரொட்டியை கொடுத்ததற்காக உங்களுக்கு இந்த சுவர்க்கத்தை அல்லாஹ் தயார் நிலையில் வைத்திருக்கிறான் என்று காண்பிக்கப்பட்ட போது மரண வேளையில் இருந்த சஹாபி சொல்லுகிறார், லைத்தஹு கான காமிலா, நான் கொடுத்த ரொட்டி முழுமையானதாக இருந்திருக்க கூடாதா? பாதி ரொட்டியை கொடுத்ததற்கு இப்பேற்பட்ட மாண்பான மகத்துவமான சுவன பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தருகின்றான் என்றால் என்னுடைய வயிற்றுக்காக பசிக்காக நான் வைத்திருந்ததையும் நான் அவருக்காக முழுமையாக கொடுத்திருந்தால் அர்ஷுடைய ரஹ்மான் இன்னும் சந்தோஷத்தோடு என்னை ஏற்றுக்கொண்டு இந்த சுவனத்தின் அந்தஸ்தையே எனக்கு இன்னும் உயர்வாக தந்திருப்பானே என்று இல்லை என்று சொல்லவில்லை, கொடுத்தார். கொடுத்தது போதாது என்று கவலைப்பட்டார் என அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தையும் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு தோழர் வருகிறார். நாயகத் தோழரே, எனக்கு மாற்று ஆடை இல்லாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கிறேன், எனக்கு உடுத்துவதற்கு அணிவதற்கு எனக்கு மாற்று ஆடைகள் இருந்தால் தாருங்கள் என்று கேட்டபோது இந்த சஹாபியிடத்தில் இருந்ததோ கிழிந்த கந்தலான பல தையல்கள் போடப்பட்ட ஓரிரு ஆடைகள் மாத்திரம்தான் இருந்தது. பரவாயில்லை, இருப்பதைத்தானே கொடுக்க முடியும், கேட்கிறாரே என்று தன்னிடத்தில் இருந்த கிழிந்த கந்தலான ஆடையை கொடுக்கிறார். இதனை அந்த அரசுடைய ரஹ்மான் பார்த்து மகிழ்ந்தான், சந்தோஷம் அடைந்தான். என்னுடைய அடியானுக்கு நீ ஆடை அணிவித்தாயே, இதனால் நான் உனக்கு கூலி தருகிறேன் என்று சுவனத்தின் மாளிகையை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். இதனை பார்த்து அவர் கல கவலைப்பட்டு சொல்லுகிறார், இந்த ஆடை புதியதாக இருந்திருக்க கூடாதா?
கண்ணியத்திற்குரியவர்களே, கொடுத்தார். கொடுத்ததிலே திருப்தி காணாத அந்த சஹாபா சமுதாயத்தினுடைய ஈமானிய உயர்ச்சி நிலையை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது வார்த்தையை பற்றி சொல்லுகிறார், இன்னும் கொஞ்சம் தூரமாக இருந்திருக்க கூடாதா? இந்த சஹாபி ஒரு நாள் மதீனாவின் பாதையிலே நடந்து செல்லுகின்ற போது ஒரு வயோதிபர், எழுந்து நடக்க முடியாத ஒரு வயோதிபர் ஒரு மனிதனுடைய உதவிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த சஹாபி அந்த இடத்திலே நடந்து செல்லுகின்ற போது, மகனே, என்னுடைய வீட்டுக்கு நான் செல்ல வேண்டும், என்னை கைத்தாங்கலாக அழைத்து கொண்டு உன்னுடைய என்னுடைய வீட்டுக்கு அழைத்துச் சென்று என்னை விடுவாயாக என்று சொன்னபோது இந்த சஹாபி அவர்கள் அந்த வயோதிபரை தன் தந்தையைப் போல் தன் நெஞ்சகத்தோடு அணைத்துக் கொண்டு அழைத்துச் செல்லுகிறார். அவருடைய வீடோ மிகவும் தூரத்தில் தொலைவில் இல்லை, மிகவும் அண்மையில் தான் இருந்தது. என்னுடைய அடியார்களில் பலகீனமான அடியானுக்கு நீ உதவி செய்ததன் காரணமாக நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்ற நோக்கத்தில் அல்லாஹு தஆலா அழகிய சுவனத்தின் காட்சியை காண்பிக்கின்ற போது இந்த மரண வேளையில் இருந்த மனிதர் அந்த சுவனத்தை பார்த்து விட்டு சொல்லுகிறார், லைத்தஹு கான பஈதா, அந்த வயோதிபரை நான் அழைத்துச் சென்ற தூரம் இன்னும் கொஞ்சம் தூரமாக இருந்திருக்க கூடாதா என்று கவலைப்பட்டார் என அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு சந்தர்ப்பங்களில் ஏழ்மையை சுமந்தவர்கள், வறுமையோடு வாழ்ந்தவர்கள், பசியின் உச்ச நிலையை கண்டவர்கள், அடைந்தவர்கள். இருந்தாலும் ஏழ்மையிலும் அவர்கள் அல்லாஹுவின் திருப்தியை பெற்றுக்கொண்ட நற்பாக்கியம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் கொடுத்தார்கள், நிறைவேற்றினார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. இருந்தாலும் அதிலே திருப்தி காணாத சமுதாயமாக இருந்தார்கள். எங்களுடைய நிலைமையை பற்றி நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் கை நிறைய வைத்துக் கொண்டு நாங்களும் உண்ணாமலும் அனுபவிக்காமலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யாமலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஈமானிய தராதரம் என்ன? அந்த சஹாபா சமுதாயத்தின் ஈமானிய தராதரம் என்ன என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. சிறிய விடயமோ பெரிய விடயமோ, எங்களால் மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு உபகாரம் உதவி செய்ய முடியுமாக இருந்தால் அதனை நாங்கள் அதனை ஏளனமாக அற்பமாக பார்க்காமல் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். மேற்கூறிய இறைவசனத்தின் தொடரிலே அல்லாஹ் கூறுகிறான், வமா துகத்திமூ லி அன்ஃபுசிக்கும் தஜிதூஹு இன்தல்லாஹ். உங்களுக்காக, உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நாளை மர்மையின் விமோசனத்திற்காக இந்த உலகத்திலேயே நீங்கள் முற்கூட்டி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். தஜிதூஹு இன்தல்லாஹ், நாளை மறுமை நாளையில் அழகிய முறையிலே அந்த சேமிப்பை நீங்கள் கண்டுகொள்வீர்கள் என அந்த அத்தியாயத்தின் தொடர் இப்படியாக கூறுகிறது.